G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாதமாகவே அமையும் சொல்லலாம். ஆனாலும் கூட சற்றே மன உளைச்சல் தரக்கூடிய மாதமாகவும் இது அமையும். ஆனால் சனி வக்கரமா இருக்கிறது உங்களுக்கு சிறப்பு. இதுக்கு முன்னாடி இருந்த உடல் அசௌகரியங்கள்லாம் நீங்கி உடல் சோர்வெல்லாம் நீங்கி சுறுசுறுப்போடு காணப்படுவீங்க. ஆனாலும் தொழில் ஸ்தான அதிபதி சூரியன் வந்து ராசியில நின்று சனியோட பார்வையை வாங்குறது, செவ்வாயோட இருக்கிறது, உத்தியோகத்துல ஒரு பரபரப்பையும் ஒரு படபடப்பையும் உண்டு பண்ணும். ஆனா ஒரு விஷயத்துல நீங்க கவலைப்பட வேண்டாம், இறுதி வெற்றி உங்களுக்கு தான். என்ன காரணம்னா, ஒன்பதுல உள்ள குரு உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருக்கிறதுனால, சூரியனையும் பார்க்கறதுனால, செவ்வாயையும் பார்க்கறதுனால உங்களுக்கு உத்தியோகத்துல இறுதி நிலையில சிறப்பான பெயர் தான் உங்களுக்கு கிடைக்கும். படபடப்பு இருக்கும், வேலையை வந்து நீங்க முழுசா முடிக்கணுமேன்ற ஒரு பதட்டம் இருக்கும், சுத்தி உள்ள ஊழியர்கள்கிட்ட வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். இது எல்லாம் நடந்தாலும் கூட உங்களுக்கு கடைசியா பாராட்டு தான் கிடைக்கும், எல்லாருடைய அனுசரணையும் கிடைக்கும் சொல்லிதான். அதனால உத்தியோகத்துல நீங்க படபடப்பை குறைச்சி பதட்டத்தையும் குறைச்சி செயல்படுறது வந்து ரொம்ப முக்கியமானதா இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தை மேற்கொள்றவரா நீங்க இருந்தா உங்களுக்கு லாபங்கள் அதிகமா இருக்கும். ஆனா அதே சமயம் ஒர்க் லோடுன்றது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆலயம் தொடர்பான தொழில்கள், மரம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், பாரம்பரிய தொழில் பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு சூழல் இருக்கும். ஆடை ஆபரண தொழில்கள், beauty parlour, hotels, interior decorations, I T சம்பந்தப்பட்ட தொழில், மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில், இதெல்லாம் மாதத்துடைய முற்பகுதியில் பிரமாதமாகவே போகும். ஆனால் மாதத்துடைய இறுதியில் சிறிது எச்சரிக்கையை கடைபிடிச்சு தொழில் பண்ண வேண்டியது அவசியம். ஏன்னா ஒரு சில லாப இழப்புகளை சந்திக்க நேரலாம். குடும்பம் சந்தோஷத்தோடையும் நிம்மதியோடும் ஒரு பக்கம் காணப்பட்டாலும் கூட அதுக்குள்ள அடிக்கடி சண்டைகளும் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுடைய பெற்றோர்களையும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் சமாளிக்கிறது பெரும் போராட்டமா உங்களுக்கு அமையலாம் இந்த மாதம். திருமணத்திற்கு வரன் பார்க்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தால் அவர்களுக்கு இது உகந்த மாதம் இல்லை. குடும்பத்துல ஒரு பக்கம் குழப்பங்கள் இருந்தாலும் குடும்பத்துல உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடியவர்கள் உங்க பிள்ளைகள் தான். அவங்களுடைய சிறப்பும் சரி, அவங்களுடைய உயர்வும் சரி உங்களுக்கு மனமகிழ்ச்சி அளிக்கும். அவங்களுடைய படிப்பும் ஆரோக்கியமும் மிக சிறப்பாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு தங்கம் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நல்லாவே அமையும். டிசம்பர் ஆறுக்கு மேல தாயோடைய ஆரோக்கியத்துல நிறைய கவனம் தேவைப்படலாம். தந்தையோடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்களுடைய தேக ஆரோக்கியம் வரும்போது உடல் சோர்வு, உடல் சூடு, அதே சமயம் கை கால் மூட்டு வலிகள், இதனால நீங்க அவஸ்தைப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து வாழ்க்கை துணை.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம். இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் குரு தட்சிணாமூர்த்தி, திருச்செந்தூர் முருகன், குருவோட ஜீவ சமாதிகள், திருவண்ணாமலை தீப வழிபாடு.